Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் திருமண வாழ்வில் மட்டுமே நடக்கும் குசும்புத்தனமான செயல்பாடுகள். Tamil TV dot com. திருமண வாழ்க்கை என்றாலே சந்தோஷத்தை சீர்குலைக்க செய்யும் தோஷம், அது நிம்மதியை குறைத்துவிடும் என்று பலரும் கூறுவார்கள். ஆனால் யாரும் அதற்காக திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பது இல்லை. ஏனெனில் உண்மையாக வாழ்பவர்களுக்கு அது பல மடங்கு மகிழ்ச்சியை குறையாமல் அள்ளித்தரும் அட்சய பாத்திரமாக திகழ்கிறது. ஒருவரது உடையை மற்றொருவர் அணிவது. இந்த விளையாட்டு வார இறுதி நாட்களில் அல்லது விடுமுறை நாட்களில் தாம் பெரும்பாலும் நடக்கும். இது சில விஷயங்களை துவங்க அச்சாரமாக கூட இருக்கும் என்பது கொசுறு செய்தி. பெரும்பாலும் பெண்கள் தான் ஆண்களின் உடையை அணிந்து வீடு முழுக்க உலா வருவார்கள். ஏனெனில் ஆண்கள் அணிந்தால் கொஞ்சம் தொங்கல் போல இருக்கும். பல் துலக்கி கொண்டே பேசுவது. உரையாடல்கள் தம்பதிகள் தான் மேற்கொள்வார்கள் மற்றும் பல் துலக்கிக் கொண்டே பேசுவது அவர்களுக்கு மட்டும்தான் புரியும். மற்றும் இந்த நேரத்தில் தான் வேண்டுமென்றே பல கேள்விகளை கேட்டு நச்சரிப்பு செய்வார்கள். வாக்கியத்தை முழுமை செய்வது. இது மட்டும் இன்னும் மாயமாகவே இருக்கிறது. நீங்கள் கூட உங்கள் வீட்டில் இதை கண்டிருக்கலாம். கணவன் பேசிக் கொண்டிருக்கும் போது அவரது வாக்கியத்தை மனைவி சரியாக பேசி முடிப்பார்கள். இருவரும் பேசும் போது இது நடக்கும். கிச்சு கிச்சு மூட்டுவது. இது ஆதி காலத்திலிருந்து கடைபிடிக்கப்பட்டு வரும் விளையாட்டு. பெரும்பாலும் கணவன் மனைவி வீட்டில் யாரும் இல்லாத வேளையில்தான் இந்த விளையாட்டில் ஈடுபடுவார்கள். ஒருவரை ஒருவர் அலங்காரம் செய்வது. வீட்டில் யாரும் இல்லாத போது தம்பதிகள் ஈடுபடும் விளையாட்டுகளில் இதுவும் ஒன்று. ஆனால் அன்றைய தினம் விடுமுறை தினமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த விளையாட்டு மணிக்கணக்காக தொடரும். பெரும்பாலும் மனைவிமார்கள் தான் தங்களது கணவனை குழந்தைக்கு அலங்காரம் செய்வது போல லிப்ஸ்டிக், கண்மை, முகம் நிறைய பவுடர் என பா என்று சொல்லும் அளவிற்கு மேக்கப் செய்து விடுவார்கள். ஒன்றாக குளிப்பது. இவர்கள் இருவரும் ஒன்றாக குளிக்காமல் வேறு யார் ஒன்றாக குளிக்க முடியும்? ஆயினும் கூட இதில் சில கொஞ்சல்கள் ஊடல்கள் எல்லாம் இருக்கதான் செய்யும். வேலை செய்யும் போது தொல்லை செய்வது.
முக்கியமாக வேலை செய்யும் போதுதான் அருகில் சென்று தொல்லை செய்வார்கள். அதிலும் கணவன்மார்கள் மனைவி சமைக்கும் போதும் துணி துவைக்கும் போதும் பாத்திரம் கழுவும் போதும் தான் பின்னே சென்று குடைவார்கள். அன்பும் காதலும் கொப்பளிக்கும்.
Tamil T V dot com.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் திருமண வாழ்வில் மட்டுமே நடக்கும் குசும்புத்தனமான செயல்பாடுகள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.